அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். நேத்திக்கு என் புடவையில சின்ன முள் குத்தி கிழிச்சிடுச்சு. முதல்ல கிழிசலை தச்சுட்டா அப்புறம் பெருசா கிழியாது. இது பாட்டியின் அனுபவ மொழி. லாண்ட்ரிக்கார பையன் ஒவ்வொரு துணியாக எடுத்து போட நான் டைரியில் எழுதி கொண்டே வந்தேன். 8 முழ வேஷ்டி, முழுக்கை சட்டை, ஜரிகை வேஷ்டி, தாவணி, ஜாக்கெட் என்று கூறிவிட்டு பையன் சட்டென்று சிரித்தான். தலை நிமிர்ந்தேன். சாமி, ஜாக்கெட்டோட கலரையும் கிழிசலையும் எழுதிக்கணும், அப்புறமா சலவையில கிழிஞ்சு போச்சுன்னு புகார் பண்ணக்கூடாது. ஜாக்கெட்டை காண்பித்தான். காஃபி கலர் நிறத்தில் அந்த ஜாக்கெட் முதுகு பக்கத்தில் மேல் பகுதியில் தன் கிழிசலை காட்டியது. ஓ, இது புவனாவின் ஜாக்கெட். என்ன சாமி, எவ்வளவு உருப்படிங்க? டைரியில் எழுதியிருந்ததை பார்த்து கூட்டி 12 என்றேன். அவனும் துணிகளை எண்ணி வேஷ்டி ஒன்றில் மூட்டையாக கட்டி கொண்டு போனான். டைரியை மூடிவிட்டு அந்த பையன் ஏன் சிரித்தான் என்பதையே யோசித்துக் கொண்டிருந்தேன். அதுவும் அந்த கிழிசலை பார்த்து சிரித்தானே. நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் பேப்பர் படிங்க, பாத்ரூம் இன்னும் காலியாகல, புவனா குளிச்சிட்டு இருக்கா, அப்புறம் வாசு, சுபா, கடைசியில நீங்க. இந்தாங்க தமிழ் பேப்பர். எதிர் வீட்டு கோவிந்தன் இன்னைக்கு வீட்டுக்கு வரமாட்டார், ஃபேக்டரியில வேலை அதிகமாக இருக்கிறதாம், அதனால நம்ம வீட்டுல பேப்பரை போட சொல்லியிருக்கார். என் மனைவி பேப்பரை என் மடி மீது போட்டுவிட்டு சமையலறைக்குள் சென்று விட்டாள். எனக்கு என்ன அவசரம் இப்போ குளிக்கிறதுக்கு? ரிட்டையர் ஆன பிறகு எல்லா விஷயத்திலுமே நான் கடைசிதான் என்று முணுமுணுத்து கொண்டேன். டைரியை அலமாரியில் வைத்துவிட்டு மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டு ஈசி சேரில் சாய்ந்தபடி தமிழ் பேப்பரை பார்க்க ஆரம்பித்தேன். சினிமா செய்திகளை வாரம் ஒரு முறை சில படங்களுடன் வெளியிடும் பத்திரிகை அது. அசுவாரஸ்யமாக பார்த்த என்னை அந்த பத்திரிகையில் வெளியாகி இருந்த போட்டோ நிமிர்ந்து உட்கார செய்தது. லாண்ட்ரிக்கார பையனின் சிரிப்பு என் செவியில் மீண்டும் மோதியது. அந்த போட்டோவை பார்த்தேன். கதாநாயகி திமிரியபடி இருக்கிறாள். வில்லனின் வலதுகை அப்பெண்ணின் முதுகுப்புறத்தில் ஜாக்கெட்டின் மேல் பகுதியில் பதிந்து ஒரு பகுதியை கிழித்திருக்கிறது. அந்த புகைப்படத்தை பார்த்தவுடன் எனக்கு தூக்கி வாரி போட்டது. புவனா என் மூத்த மகள். வயது 23. இயற்கை தந்த பருவ பூரிப்புகள் கண்டோர் மனதை கவருவதில் வியப்பில்லைதான். எலுமிச்சை நிறம். அதனால்தான் அவள் ஆசையாக போட்டுக்கொள்வது அந்த காஃபி கலர் ஜாக்கெட். SSLC தான் படித்திருந்தாலும் சுருக்கெழுத்திலும் தட்டச்சிலும் மேல்நிலை தேறி நல்ல தகுதியை பெற்றிருந்தாள். அதனால் அவள் வேலைக்கு செல்கிறேன் என்று முதலில் கெஞ்சலாக கேட்டுக்கொண்டிருந்தது பின் நச்சரிப்பாக மாறி இறுதியில் பிடிவாதத்தில் முடிந்தது.
போதாக்குறைக்கு எனக்கும் அந்த வருடம் ரிட்டையராக வேண்டிய கட்டாயம். என் அம்மா புவனாவின் பாட்டி புலம்பிக் கொண்டிருந்த போதிலும் புவனாவும் என் மனைவியும் உறுதியாக நின்றுவிட்டனர். புவனா வேலைக்கு போக ஆரம்பித்தாள். புவனா குளித்துவிட்டு வந்தாள். புடவையை ஒரு சுற்று சுற்றி கொண்டு ஏதோ ஒரு சினிமா பாட்டை முனகிக் கொண்டு என்னை கடந்து சென்றாள். அவள் அறைக்கு செல்லும் போது என் பார்வை அவள் முதுகில் பட்டது. கழுத்துக்கு கீழே ஒரு செவ்வரி கோடு. நகக்கீறலா? மீண்டும் என் பார்வை அந்த பத்திரிகையின் மேல் சென்றது. அந்த கதாநாயகி இருக்கும் இடத்தில் புவனா இருப்பது போன்ற பிரம்மை. சட்டென்று பேப்பரை விட்டெறிந்தேன். அது மடிந்து விழுந்தது. அதாவது அந்த போட்டோ மேல் பக்கமாக இருந்தது. புடவையை கட்டிக்கொண்டு கழுத்து புறத்தில் இருந்த ஈரத்தை ஒற்றி எடுத்தபடி வந்த புவனாவையே கவனித்து கொண்டிருந்தேன். அவள் பார்வையில் பட்டது அந்த பத்திரிகை. ஆவலுடன் எடுத்தாள். அந்த போட்டோவை பார்த்தவுடன் அவள் விழிகளில் ஒரு பயம். நான் மறுபுறம் திரும்பிக் கொண்டேன். அவளுடைய விரல்கள் முதுகு பக்கம் சென்றன. அவள் முதுகில் இருந்த செவ்வரி கோட்டை மறைக்க அவள் ரவிக்கையை மேல்புறமாக இழுத்து விட்டு கொண்டாள். அவசர அவசரமாக தன் அறைக்கு சென்றாள். அழுக்கு துணிகளை போட்டு வைக்கும் கூடையை கவிழ்த்து பார்க்கிறாள். அவள் முகத்தில் வேர்வை முத்துக்கள் சரம் கோர்க்கின்றன. அம்மா, அம்மா, அந்த காஃபி கலர் ஜாக்கெட் எங்கம்மா? இரைந்து கேட்கிறாள். எங்கடி போயிடும், நல்லா பாரு, பெட்டிக்கு அடியிலே விழுந்து கிடக்கும். சமையலறையிலிருந்து அவள் அம்மா பதில் சொல்கிறாள். புவனா எரிச்சலுடன் வருகிறாள். அப்பா, நீங்க பாத்தீங்களா? என் முகத்தை பார்க்காமலே கேட்டாள். பார்த்தேன், ரொம்ப அழுக்காக இருந்தது, சலவைக்கு போட்டிருக்கேன். அந்த ஜாக்கெட்டை பார்த்த உடனே சலவைக்கார பையன் சிரித்தான். புவனா, என்னப்பா சொல்றீங்க என்று கேட்டாள். ஆமாம்மா, அந்த பயல் சிரிச்சான். எதை பார்த்து சிரிச்சான்னு புரியல. சரி, அந்த தமிழ் பேப்பரை எடு என்று நிதானமாக சொன்னேன். அவள் விரல்களில் இருந்த நடுக்கத்தை பார்த்தேன். ஏதாவது பாடலை முனகியபடியே வளைய வரும் புவனா மௌனமாக தன் வேலைகளை முடித்துக்கொண்டு டிஃபன் பாக்ஸுடன் கிளம்பி விட்டாள். புவனா, முதுகை போர்த்தி கொண்டு போ, முந்தியை இழுத்து பிடிச்சுக்கோ, புவனாவின் பாட்டி சொன்னாள். வழக்கமாக சொல்வதுதான், ஆனால் எனக்கு விசேஷ அர்த்தத்துடன் சொன்னதாகப்பட்டது. பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்த புவனாவின் மனதில் ஒரே குழப்பம். அப்பா அந்த கிழிசலை பார்த்திருப்பாரா? பாவி பயல், அந்த லாண்டரிக்கார பையன் ஏன் சிரித்து தொலைத்தான்? போதாத குறைக்கு இன்னைக்கு என்று பார்த்தா அப்பா தமிழ் பேப்பர் பார்க்கணும். அதுவும் அந்த படத்தின் போட்டோ பிரசுரமாகிற நாளாக பார்த்து. ச்சே ச்சே! அவளுடைய விரல்கள் முதுகுப்புறத்தில் அந்த செவ்வரி கீறலை தொட்டன. ச்சே, இந்த ரமேஷ் ரொம்ப அவசரக்காரர் தான். அன்னைக்கு கடற்கரையிலே அவர் விளையாடினதால தான் நான் திமிர நேரிட்டது. அவர் விரல்கள் முதுகுப்புறத்தில் ஜாக்கெட்டை தொட்டுவிட்டன. ரொம்ப நாள் பழசு ஜாக்கெட், அன்று பார்த்துதானா கிழிய வேண்டும்?
டிக்கெட்! கண்டக்டரின் குரல் அவள் சிந்தனையை கலைத்தது. இதுக்கு தாண்டா ரங்கா நான் முட்டிக்கிட்டேன், வேலைக்கு அனுப்ப வேண்டாம்னு. அப்போ என் பேச்சு ஏறல. இதுகளையெல்லாம் காலாகாலத்துல கல்யாணம் செஞ்சு வைத்திருந்தால் இந்த பொல்லாப்பு வராமல் இருந்திருக்கும். என் அம்மா புலம்பினாள். அம்மா, இப்ப என்ன நடந்து போச்சு? ஏதோ என் கண்ணில் பட்டது சொன்னேன். அது மாதிரி நடக்காமலே இருந்திருக்கலாம் இல்லையா? வேற எங்கேயாவது ஆணியில மாட்டி கிழிஞ்சிருக்கும் இல்லையா? ரங்கா, நான் மட்டும் என்ன ஏதோ தப்பு நடந்திருக்கணும்னு ஆசையாப்படுறேன். இன்னைக்கு புவனா தலையில எண்ணெயை வைக்கும்போது முதுகுப்புறத்தில் கீறல் இருந்ததை பார்த்தேன். ஆணி கிழிச்ச மாதிரி இல்லடா அது. நான் அதை மனசுல வைத்திருந்தேன். அதனால்தான் முதுகை போர்த்தி கொண்டு போடின்னு அழுத்தமாக சொன்னேன். வாசல் கதவை திறந்து கொண்டு மனைவி மீனா பிளாஸ்டிக் பக்கெட்டை எடுத்துக்கொண்டு வந்தாள். மாவு மில்லுக்கு போயிட்டு வருகிறாள். வரும்போதே சச்ச சுத்த மோசம், பொடி பயல் துண்டு பீடி பிடிக்கிறான், மனம் பொறுக்கல. அந்த பயலோட அப்பா கிட்ட சொல்ல போறேன்னு பயமுறுத்தினேன். பய என்ன சொன்னான் தெரியுமா என்று கேள்வியுடன் நிறுத்தினாள். என்ன சொன்னான்? என் அம்மாவே கேட்டாள். என் அப்பா கிட்ட சொன்னாலும் பரவாயில்ல, அவர் ஒன்னும் கண்டுக்காம போயிடுவார் அப்படிங்கிறான். மீனா, அந்த பயல் சொல்றது சரிதான். சமயத்துல நாம கண்டிக்காமல் விட்டால் பின்னாடி எது நடந்தாலும் கண்டுக்காம போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுடும். மீனாவிற்கு நடுக்கம் ஏற்பட்டது. என் அம்மா அவள் மாமியார் எப்போதாவது நிதானமாக பேசினால் ஏதாவது தப்பு நடந்திருக்கும் என்பது அவளுடைய அனுபவ அறிவு. அத்தை, நீங்க என்ன சொல்றீங்க? பிளாஸ்டிக் பக்கெட் நழுவியது. நான் தான் விஷயத்தை சொன்னேன். ரவிக்கியின் கிழிசலையும் லாண்ட்ரிக்கார பையன் சிரித்ததையும். மீனா மௌனமாகிவிட்டாள். அப்படியானால் அவள் கோயில் பிரகாரத்தில் கேள்விப்பட்டது உண்மைதானா? மீனா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. உன் பொண்ணையும் ஒரு பையனையும் பீச்சிலே என் கணவர் பார்த்திருக்கிறார். அதுவும் ஒரு படகுக்கு பின்னாடி. அவன் மடியிலே இவள். என் வீட்டுக்காரருக்கு தான் முதுகு வலின்னு உனக்கு தெரியுமே. அவரால் சாயாமல் உட்கார முடியாது. இவர் ஒரு பக்கம் சாய்ந்து கொண்டு புத்தகம் படிக்கிறார். பின்புறம் புவனாவும் அந்த பையனும் சுரேஷோ ரமேஷோ சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். என்னடி மீனா இப்படி திகைச்சு நின்னுட்ட? நம்ப முடியலையா? நம்ம பொண்ணு இப்படி செய்வாளா? குரல் கரகரக்க கேட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. நானும் போன வாரம் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். என்னால நம்ப முடியல. அதனால் தான் உங்ககிட்ட சொல்லல, மறைச்சிட்டேன் என்று என் காலில் விழுந்தாள் மீனா. பதறிப்போனேன் நான். அவள் விஷயத்தை சொன்னாள். என் உடல் நடுங்கியது. ரங்கா, இப்போ வருத்தப்பட்டு என்ன பண்றது? வேலைக்கு போறதுக்கு எப்ப நீயும் மீனாவும் சம்மதிச்சிங்களோ அப்பவே எனக்கு தெரியும் ஏதாவது தகராறு நடக்கும்னு. நீங்களே அவள் பலரோட பழகுறதுக்கு சந்தர்ப்பம் தேடி கொடுத்திருக்கிறீர்கள்.
அம்மா, நீ சொல்றபடி பார்த்தால் வேலைக்கு போற எல்லாருமே என்று கேட்டுவிட்டு நிறுத்தினான். ஏண்டா அப்படி சொல்ற? நீ ரிட்டையர் ஆகி கையில நிறைய பணம் இருக்கு. இப்போ புவனாவோட சம்பள பணம் வந்துதானா நம் வயிறு நிரம்பணும்? இல்லையே, இவள் ஏதோ பொழுதுபோக்குக்காக வேலைக்கு போகிறாள். வாங்குற சம்பளத்தை விதவிதமா செலவழிக்க தெரிஞ்சிருக்கு. சம்பாதிக்கிற பணத்தை உன் கையிலே கொடுக்கறதுனால நீயும் கண்டிக்கிறதுக்கு தயங்குற. இவள் வேலைக்கு போகாமல் இருந்திருந்தால் அந்த வேலை நிஜமாகவே தேவைப்படுகிற பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ போயிருக்கும். ரொம்ப உதவியாகவும் இருந்திருக்கும். அம்மாவிற்கு மூச்சு இரைத்தது. மீனா மௌனமாக இருந்தாள். அவள் கண்களிலிருந்து நீர் பெருகி கொண்டிருந்தது. அம்மா, நீ இவ்வளவு தூரம் இப்ப பேசுறையே, முன்னாடியே சொல்லி இருந்தால் என்று இழுத்தேன். பைத்தியக்காரா, நான் மட்டும் இல்லை, என்னை போல ஒவ்வொரு வீட்டிலும் பெரியவங்க இருக்காங்க. நாங்க எப்பவுமே சொல்லிட்டு தான் இருக்கோம். முதல்ல உங்களுக்கு ஏறாது. கையை சுட்டுக்கிட்டதுக்கு அப்புறம் எண்ணெய் தடவுன்னு என்கிட்டயே வருவீங்க. நான் வாயடைத்து போனேன். மீனா உள்ளே போனாள். காலண்டரில் சொருகி இருந்த ஊசியை எடுத்துக்கொண்டு தரையில் தூணில் சாய்ந்தபடியே உட்கார்ந்தாள் அம்மா. என்னம்மா, தைக்க போறியா? ஆமாண்டா, ஆமா. நேத்திக்கு என் புடவையிலே சின்ன முள் குத்தி கிழிச்சிடுச்சு. முதல் கிழிசலை தச்சுட்டா அப்புறம் பெருசா கிழிஞ்சு போறதுக்கு வழி இல்லை பாரு. முதலிலேயே தைக்கலேனா அப்புறம் பெருசா கிழிஞ்சு போயிடும், நாம் தூக்கி போட்டுடுவோம். புவனா வந்த பிறகு அந்த பையனை பற்றி விசாரித்தேன். அவள் அவனை எனக்கு பிடித்திருப்பதாகவும் காதலிப்பதாகவும் சொன்னாள். நான் எதிர்ப்பேதும் தெரிவிக்கவில்லை. என் மனதில் ஒரு தெளிவு ஏற்பட்டது. லாண்டரிக்கார பையன் இன்று என் முன்னால் சிரித்தான். இனிமே யாருமே சிரிக்க முடியாதபடி செய்ய இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும். புவனா காதலிக்கும் அந்த பையனோடு கல்யாணம் நடக்க வேண்டும். அவள் வேலையிலிருந்து நீங்க வேண்டும் என முடிவு செய்தேன். நான் நினைத்தபடி அவள் கல்யாணம் முடிந்தது. நான் நிம்மதியாக ரிட்டையர் ஆகி இப்போ சாய்வு நாற்காலியில் காஃபியுடன் தமிழ் பேப்பரை பார்த்தேன். அன்று பார்த்த படம் மாபெரும் வெற்றி என போட்டிருந்தது. நான் சிரித்து கொண்டேன். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.